டிட்வா சூறாவளி கொண்டு வந்த அனர்த்தம் காரணமாக நாடு அல்லோல கல்லோலப்பட்டிருக்கிறது. இன்னும் முற்று முழுதாக நிலைமை வழமைக்கு திரும்பவில்லை. மீட்புப் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இறப்பின் எண்ணிக்கை அறுநூறை தாண்டி இருக்கிறது. இன்னும் காணாமல் போனவர்களை தேடும் பணியிலும் பல பேர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நிவாரணங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மக்கள் இன்னும் தங்களது சொந்த இடங்களுக்கு திரும்பவில்லை. இதற்கிடையே வடகிழக்கு பருவ பெயர்ச்சி மழை கூட ஆரம்பித்திருக்கிறது. இதன் காரணமாகவும் மேலும் அனர்த்தங்கள் ஏற்படும் என்ற பயம் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் மண் சரிவு அனர்த்தம் இது பற்றிய எச்சரிக்கை இன்னும் நான்கு மாவட்டங்களுக்கு நேற்றைய நாளிலும் வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக இந்த இயற்கை அழிவுகள் இடம்பெறக்கூடும் என்ற அச்சம் இன்னும் அனைவர் மத்தியில் நிலவி இருக்கும் நேரத்தில் Nawalapitiya பக்கம் இருந்து நேற்றைய நாளில் இரவு ஒரு செய்தி கிடைத்திருந்தது. Nawalapitiya மாவத்தூர் என்ற இடத்தில் உள்ள ரிவர் சைடு என்ற கிராமத்திலே அந்த பகுதியின் கிராம சேவகர் அந்த மக்களுக்கு அனுப்பிய வாட்ஸ்அப் செய்தி ஒன்று கிடைத்திருந்தது. சிங்கள மொழியிலே அனுப்பப்பட்ட அந்த வாட்ஸ்அப் செய்தியில் அந்த பகுதியிலே நிலவெடிப்பு ஏற்படக்கூடிய ஆபத்து இருப்பதாக என் பி ஆர் ஓ என்று சொல்லப்படுகின்ற தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாக பணியாளர்கள் வந்து அங்கே ஆராய்ச்சி நடத்தியதாகவும், என்றாலும் சரியான முறையில் அது கண்டுபிடிக்கப்படவில்லை. என்றாலும் இரவு நேரங்களில் அங்கே யாரையும் தங்க வேண்டாம், பகல் நேரங்களில் அங்கே தங்கி செல்லலாம், பாதுகாப்பாக இருந்து கொள்ளுமாறு ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதையடுத்து அந்த இடத்திலே ஒரு சின்ன பதட்டம் ஏற்பட்டது உண்மை. உடனடியாக நான் அந்த கிராம சேவகரை தொடர்பு கொண்டு பேசிய வேளையில் அந்த பெண்மணி தன்னால் உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு எந்த ஒரு தகவலையும் தர முடியாது, பிரதேச செயலாளர் அல்லது தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகமான என் பி ஆர் ஓவுடன் தொடர்பு கொண்டு இது பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ளுமாறு கேட்டிருந்தார். நான் உடனடியாக என் பி ஆர் ஓவை தொடர்பு கொண்ட வேளையில் பொதுவாக மத்திய மாகாணத்தின் நுவரெலியா, கண்டி, மாத்தளை போன்ற மாவட்டங்களுக்கும் பதுளை மாவட்டத்துக்கும் இப்படியான எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், தனியாக ஒரு கிராமத்துக்கும் இப்படியான பேரழிவு எச்சரிக்கையை இல்லாவிட்டால் இந்த நிலவெடிப்பு இல்லாவிட்டால் வேறு அனர்த்தங்கள் தொடர்பான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இன்று Nawalapitiya பகுதியிலிருந்து வெளியாகி இருக்கின்ற ஒரு காணொலி, அங்கே இருந்து நண்பர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற ஒரு காணொலி இப்படியான அனர்த்த நிலை ஒன்றை எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கிறது.
இது வந்து நமக்கு ஊருக்கான வெடிப்பு. அண்ணே கொஞ்சம் ஆ
இது இந்த வெடிப்புக்கும் நாங்கள் இருக்கிற வீட்டுகளுக்கும் ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் வரும்.
கொஞ்சம் அண்ணா கீழே உட்காந்து.
ஆனால் இந்த வெடிப்பு எந்த நேரம் எப்படி ஸ்லிப் ஆகும்னு எங்களுக்கு சொல்ல முடியாது, யாருக்குமே சொல்ல முடியாது. இந்த எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை தான் நடக்குது இப்போ. இந்த வெடிப்பு ஒரு எங்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு இந்த ரெண்டு அடி, நான் நினைக்கிறேன் ரெண்டு அடி ஆழத்துக்கு இறங்குது இந்த கம்பு, அந்த அளவு ஆழமாக இருக்குது. இது இது இன்னும் மட்டும் இது எப்படியே கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபத்தஞ்சி இல்லை அப்படியே வந்தால் அங்கே மட்டும் போகணும். ஒரு இருபத்தஞ்சி மீட்டருக்கு மேலே அகலமாக போகுது இந்த பள்ளம். இது இப்படியே அந்த ஐநூறு மீட்டருக்கு எந்த நேரம் போகும்னு சொல்ல முடியாது.
இப்போ இது இது வந்து உங்களோட இப்போ வீட்டு எல்லாம் எங்கே இருக்குது?
எங்களுடைய வீட்டு எல்லாம் வீட்டு எல்லாம் இருக்குது. இதுலேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் இருக்குது பள்ளத்தில். நீங்கள் அப்படியே இந்த வீடியோ பாருங்க, பள்ளத்தில் போகிற ஆறு விளங்குது.
எங்கிட்டு? ஆ இதா ஆ எனக்கு உங்களோட சின்ன மாயனு காமிக்கணுமா எனக்கு?
சின்ன மாயை ஒன்று காமிக்கிறேன்னு சொன்னால் இதுலேருந்து பாருங்கள் அந்த மரங்கள் விளங்குது.
அந்த வீடு ஒன்று இருக்கு.
அந்த வீடு அங்கே மூ இந்த பல வீடு ஒன்று விளங்குது. இந்த வீட்டு கீழே தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஓ
அதுவும் கொத்மலை ஆறு ஓடுது அங்கே அந்த பக்கம்.
ஆ
அதுக்கு மேலே இதுலேருந்து பார்க்கணும் ஒரு ஐநூறு ஐநூறு மீட்டர் தான் எங்களை மதிப்படி வரும். ஐநூறு கிட்ட இருக்குது.
எத்தனை ஃபேமிலி இருக்கீங்க?
ஃபேமிலியும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு ஃபேமிலி இருக்கும்.
இருபத்தெட்டு ஃபேமிலி.
இருபத்தெட்டு ஃபேமிலி. சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க, வயசு போனவங்க இருக்கிறாங்க, இனி நோயாளிமார்கள் இருக்கிறாங்க, நிறைய சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்காங்க. அதான் எங்களுக்கு பயம். இது வந்து எந்த நேரம் வரும் எதிர்பார்க்க முடியாது எங்களுக்கு.
இதுக்கு ஒரு சரியான முடிவு எங்களுக்கு தாங்க. நாங்கள் போய் நிரந்தரமாக எங்கேயும் இருக்கிறது எப்படி போகிறதுன்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா இப்போ ஜிஎஸ் கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு நேற்று. அது தற்காலிக ஒரு இது முடிவு. பெரிய மழையாக வந்தால் எங்கேயா போயிட்டு எங்கள் ஒரு சேஃப்டியான இடத்த இருக்க சொல்லி, ஆனால் எந்த இடம் சேஃப்டி எங்களுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம். இந்த அளவுக்கு இப்படி பாதிப்பாக இருக்குது.
ஆ, இங்கெல்லாம் வெடிச்சிருக்கேண்ணா. ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் வெடிச்சேண்ணா.
இதெல்லாம் இந்த வெடிப்பு தான் இருக்கு. இப்படியே இதெல்லாம் வெடிச்சிருக்கு.
ஆ,
இதெல்லாம் வெடிப்பு. இங்கே வெடிச்சு இங்கே இந்த இங்கே மட்டும் இருக்குது.
அதெல்லாம் வெடிச்சு தான் இருக்குது.
இதுக்கு பேர் மழைன்னு இருக்கு. மழை வரும்னு சொல்கிறாங்க. இது கிளைமேட்டில் இந்த மழை மரம் எப்படி பாதிப்பு வரும்னு சொல்ல முடியாது, யாருக்குமே சொல்ல முடியாத நிலைமையாக இருக்குது. ஓ, இது எப்படியும் ஒரு ஐநூறு சரியான பள்ளம் நாங்கள் இருக்குது. இதுலேருந்து இது மேடு, நாங்கள் இருக்கிறது பள்ளம், ஆக பள்ளத்தில்.
கொண்டு வந்து அங்கனைக்கு கொஞ்சம் போடு.
ஓ,
கோமி கொஞ்சம் போடு. மேலே மார்க் பண்ணுங்க. அதை மட்டும்னா ஆ மூணு அடிக்கு.
ஓ, இது மேடு, நாங்கள் இருக்கிறது ஆக பள்ளம். சரி பள்ளமாக இருக்குது நாங்கள் இருக்க பகுதி. ரெண்டு அடி மாதிரி தான் இருக்குது. ரெண்டு அடி மாதிரி தான் போகுது உள்ளுக்கு ஆழம்.
ம்
අපි දැන් කතා කරන්නේ මහනුවර දිස්ත්‍රික්කයේ මධ්‍යම උඩපළාත ප්‍රදේශයට අයිති රිවර්සයිඩ් ගම් ජනපදයෙන්.
மத்திய மலைநாட்டின் கண்டி மாவட்டம் Nawalapitiya பகுதியில் உள்ள ரிவர்சைடு என்ற பிரதேசத்திலே கொத்மலை ஆறு ஓடுகின்ற
අපි මෙතන මේ නායාම තියෙන තැන ඉන්නම් තැනින් ඉඳන් අපි ඉන්නේ මීටර් පන්සීයක දුර පල්ලෙහා. එන පල්ලෙම ඉන්නේ ඉන්නේ.
ம்
பிரதேசம் அருகே மகாவலி அபிவிருத்தி நிறுவனம் கூட இருக்கிறது.
මෙතන තියෙන ක්ලබ් තියෙනවා, මහවැලි සංවර්ධන අධිකාරී ඔෆිස් එකක් තියෙනවා.
அந்த இடத்திலே உள்ள இருபத்தெட்டு குடும்பங்கள் இந்த
ආ අරක ක්ලබ් හවුස් එක නේ.
ඔව්, එතන ක්ලබ් හවුස් එක තියෙනවා.
மலை அடிவாரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
මෙතන වෝටර් පම්ප් මේකක් තියෙන පල්ලෙහා.
அண்மை கால இயற்கை
ආ ඕට මේක.
මේ නායම මෙතන පුපුරලා තියෙන්නේ අඩි දෙකක විතර ගැඹුරු
அனர்த்தங்கள் காரணமாக பயந்து போயிருக்கும் இவர்களுக்கு இந்த நில வெடிப்பு
ආ
දැනට.
இல்லாவிட்டால் இப்போது நிலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பாரிய வெடிப்புகள் ஒரு விதமான பயத்தை கொடுத்திருக்கின்றன.
මේ කොහොම හිතයි මේ ගැඹුරු පල්ලෙහාට පුපුරලා නායම යයිද කියලා අපිට විශ්වාස කරලා ඉන්න බෑ.
தங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று இரவு நேரம் தூங்குமாறு கிராம சேவகர் அழைப்பு விடுத்ததாக இவர் குறிப்பிடுகின்றார்.
අපිට ඊයේ ජී එස් ආරක්ෂිත තැනට යන්න කියලා අපිට යන්න තැනක් නෑ. ඔබතුමාලා බලලා මේක මොකක් පිළිවෙලක් අපිට හදලා දෙන්න.
எனவே தங்களுக்கு பாதுகாப்பான இடங்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகின்ற இடம் எது?
එනවා තේ මෙතනින් මේ ගැඹුරු මෙතන මේ පුපුරලා තියෙන තැනින් ඉන්නම් බලද්දි තනිකර පල්ලම.
தற்காலிகமாக தாங்கள் தங்குவதாக இருந்தால் எந்த இடத்திலே தங்களை தங்க வைக்கப் போகின்றார்கள்? இல்லாவிட்டால் தாங்களாக அவ்வாறான இடத்தை தேடிக்கொள்வதாக இருந்தால் அவ்வாறான பாதுகாப்பான இடமாக எது அமையும் என்பது குறித்து ஒரு தெளிவாக்கம் ஒன்று தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.
එන පල්ලමක් තියෙන්නේ. මේ පල්ලමට බැස්සම අපේ ගෙවල් වල අනිවාර්ය යට වෙන්න ඉඩ තියෙනවා. මෙතන ඉන්නම් මීටර අටසියක දුරට මහවැලි සංවර්ධන අධිකාරිය ආයතන ඔෆිස් එකක් තියෙන කාර්යාලය.
அதுபோல இது பற்றி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் ஜனாதிபதி வரை வலியுறுத்துவதற்கு விரும்புகின்றார்கள்.
අපි ඉන්නේ ජෝසප් ජනපදෙ මෙතනින්. ඔය
හ්ම්
அண்மை காலமாக ஏற்பட்ட இந்த இயற்கை பாதிப்புகள் காரணமாக அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாக Nawalapitiya பிரதேசம் இருக்கிறது என்பதை இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
පල්ලෙහා පේන ඔය කොට කොත්මල ජලාශය. එතන එහාට උඩින් ඉන්නේ අපිට කරුණාකරලා මේකට මොකක් හරි විසඳුම ලබා දෙන්න මහ දුන්නා. මෙතන මේ ගැඹුරුම අඩි දෙකක විතර ගැඹුරක් තියෙනවා.
எனவே உடபலாத்த பிரதேச சபைக்கு சொந்தமான இந்த பகுதி இப்போது மீண்டும் ஒரு மிக பெரும் இயற்கை அனர்த்தத்தை சந்திக்கக்கூடியதாக அமைந்திருக்குமோ என்ற அச்சம் இவர்கள் மத்தியில் நிலவுவதை நாங்கள் பார்க்கிறோம்.
ඔව්, සාමාන්‍ය දෙකමාර දෙකමාර විතර ගැඹුරක් තියෙනවා.
ஒவ்வொரு வெடிப்புகளும் இரண்டு மூன்று அடிக்கு மேலே
මේකෙන් අපිට පොඩි ළමයිත් එක්ක අපිට
පුපුරලා නේ ඕකනේ.
ஆழமாக இருப்பதை அவர்கள் பார்க்கின்றார்கள்.
කක්කක් ගිහලා තියෙන්නේ.
ඔව් මේ කරන මේක ක්‍රැක් එකක් ගිහලා තියෙන.
எனவே அவர்கள் இருப்பது இந்த உயரமான பகுதிக்கு கீழே இருக்கின்ற தாழ்வான பகுதி.
මේ මෙතන ඉන්න මේ පැත්තෙන් පටන් ගත්තම අතෙන් දක්වා රවුමක් ගිහලා තියෙන්නේ මීටර විසිපහ කීයක දුර.
அந்த சரிவான பகுதிகளில் இருக்கின்ற வேளையில் மண் சரிவு அபாயம், அதுபோல தங்களை மண்மேடு மூடிவிடக்கூடிய அபாயம் இருப்பதை பற்றி
ඉතින් අපි සාමාන්‍ය හිතන විදිහට
ඔව්.
அவர்கள் இப்போதே கலக்கம் தெரிவிக்கின்றார்கள்.
මේ ගැඹුරු මේ පල්ලම නිසා අපිට විශ්වාසයෙන් ඉන්න බෑ.
தேயிலை தோட்டங்கள் அமைந்திருக்கின்ற இந்த பகுதி இப்போது அவர்கள் காண்பிக்கின்ற அந்த மரம் வரை இந்த வெடிப்புகள் நீண்டிருப்பதை அவர்கள் அவதானிக்கின்றார்கள்.
ආ මේක කොහොම මේක තනිකර පල්ලමක් නේ මේක.
எனவே இது பற்றி சரியான அறிக்கையிடல் ஒன்று அவசியம்.
තනිකර පල්ලම මේ පල්ලම නිසා අපි ඉන්නේ එන
ආ
அதுபோல இது பற்றி ஆராய்ந்து தங்களை பாதுகாப்பான இடம் ஒன்றுக்கு கொண்டு செல்ல உடனடி நடவடிக்கை
පල්ලම මේක කඳු.
මල්ලි ඕක කොයි වෙනකල් යනවද මල්ලි ඔය ට්‍රැක් එක?
எடுக்குமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் அந்த பிரதேச மக்கள். அண்மை காலத்தில் ஏற்பட்ட இப்படியான இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள், பொருட்சேதத்தை எல்லாம் விடுவோம், உயிரிழப்புகள் முற்கூட்டிய நடவடிக்கைகள் மூலமாக தடுக்கப்பட்டிருக்கலாம் என்று பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் இப்போது அவதானிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வெடிப்புகள் குறித்து போதிய கவனம் எடுக்கப்பட்டு அது குறித்த நடவடிக்கைகள் முன்கூட்டியே எடுக்கப்படுவது அவசியம் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
කොස් ගා වෙනකල් නේ. ඔව් මේක ලොකු පල්ලමක් මේක. මෙතනින් මේ මේ කෑල්ල නම් මෙතනින් පොඩ්ඩක් භයානකයි.
உரியவர்கள் நடவடிக்கை எடுப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருப்போம். அந்த பிரதேச மக்கள் இப்போது பயந்து போயிருக்கின்ற இந்த விடயம் குறித்து சரியான தெளிவாக்கல் முதலிலே கிராம சேவகர் மூலமாக இல்லாவிட்டால் பிரதேச செயலாளர் மூலமாக வழங்கப்படுவது அவசியம் என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
මේ අර පල්ලෙහාටම යනවලු ට්‍රැක් එකක් කොහොම පුපුරලා තියෙන්නේ පල්ලෙහාටම ගිහිල්ලා තියෙනවලු අර. අර පේනවා අර. අපි මේ ගොඩාක් මේකේ අමාරුවෙන් ඉන්නේ මෙතනින් පවුල් ඉන්නවා මෙතන.
இந்த காணொலி அனுப்பி வைத்த நண்பர்களுக்கு நன்றி. அதிலும் அண்மையில் இலங்கையில் நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் எதற்கு முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது என்றும் ஒரு ஊடக பேட்டி ஒன்றிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் வானிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் வெளியிட்டிருந்த ஒரு தகவல் வேறு பல பேருக்கு கலக்கத்தை கொண்டு வந்திருந்தது. அவர் ஒரு தெளிவுபடுத்தலை வழங்கியிருக்கின்றார். நாட்டில் ஏற்படக்கூடிய இயற்கை அனர்த்தங்கள் குறித்து முன்னெச்சரிக்கையோடு நாங்கள் இருப்பது அவசியம். இது இப்போது ஏற்படும் என்று யாரும் பயப்பீதி கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஆனால் நாட்டிலே சொல்லிக்கொள்ள முடியாதவாறு திடீரென ஏற்படக்கூடிய இயற்கை அனர்த்தங்களில் ஒன்றாக நிலநடுக்கமும் இருக்கலாம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இலங்கை அண்மை காலமாக சிறு சிறு நில அதிர்வுகளை கண்டிருந்ததை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவேதான் அப்படியான ஒன்றாக இது இருக்கலாமோ என்ற அச்சம் ஒன்று அனைவர் மத்தியில் நிலவுகிறது. சில வேளைகளில் இப்போது ஏற்பட்ட இந்த மண் சரிவுகளின் காரணமாக, மண் இளகி இருப்பதன் காரணமாக பல இடங்களில் இப்படியான வெடிப்புகள் தோன்றுவது இயல்பானது என்பதுதான் என் பி ஆர் ஓ தெரிவித்திருக்கின்ற ஒரு விடயம். எனவே இந்த விடயம் குறித்த காணொலி இப்பொழுது வெளியாக இருக்கிற நிலையில் இது பற்றிய ஒரு தெளிவாக்கம் ஒன்றை நாங்கள் என் பி ஆர் ஓ தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்திடமிருந்து எதிர்பார்க்கிறோம். அதே வேளையில் அந்த பகுதியின் மக்கள் மிகுந்த அவதானத்தோடு இருப்பது அவசியம் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகமும் அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் குறிப்பிடுகின்ற விடயமும் ஏற்கனவே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாயம் ஏற்படக்கூடிய பகுதிகளாக சொல்லப்பட்ட இந்த பகுதிகள் உட்பட்ட பகுதிகளில் இருப்போர் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
ඔව්.
சொல்லுங்க.
අපි දැන් කතා කරන්නේ මහනුවර දිස්ත්‍රික්කයේ මධ්‍යම පළාත උඩපළාත ප්‍රදේශයට අයිති රිවර්සයිඩ් ගම් ජනපදයෙන්. අපි මෙතන මේ නායාම තියෙන තැනින් නම් තැනින් නම් අපි ඉන්නේ මීටර පන්සීයක දුර පල්ලෙහා. එන පල්ලෙමින් ඉන්නේ ඉන්නේ.
හ්ම්.
මෙතන තියෙන ක්ලබ් හවුස් තියෙනවා, මහවැලි සංවර්ධන අධිකාරී ඔෆිස් එකක් තියෙනවා.
ආ අර ක්ලබ් හවුස් එක නේ.
ඔව්, එතන ක්ලබ් හවුස් එක තියෙනවා. මෙතන වෝටර් පම්ප් මේකක් තියෙන පල්ලෙහා.
ආ ඔට මේක.
මේ නාය මෙතන පුපුරලා තියෙන අඩි දෙකක විතර ගැඹුරු දැනට.
ආ.
මේ කොහිම හිතේ මේ ගැඹුරු පල්ලෙහාට පුපුරලා නාය මෙයයිද කියලා අපිට විශ්වාස කරලා ඉන්න බෑ. අපිට ඊයේ ජී එස් ආරක්ෂිත තැනක යන්න කියලා අපිට යන්න තැනක් නෑ. ඔබතුමාලා බලලා මේකට මොකක් පිළිවෙලක් අපිට හදලා දෙන්න. එනවා තියෙන්නේ මෙතනින් මේ ගැඹුරු මෙතන මේ පුපුරලා තියෙන තැනින් ඉන්නම් බලද්දි තනිකර පල්ලම. එන පල්ලමක් තියෙන්නේ. මේ පල්ලමට බැස්සම අපේ ගෙවල් වල අනිවාර්ය යට වෙන්න ඉඩ තියෙනවා. මෙතන ඉන්නම් මීටර අටසියක දුරට මහවැලි සංවර්ධන ආයත ඔෆිස් එකක් තියෙන කාර්යාලය. අපි ඉන්නේ ජනපති මෙතනින්. ඔය පල්ලෙහා පේන ඔය කොට කොත්මල ජලාශය.
හ්ම්.
එතන එහාට උඩින් ඉන්නේ අපිට කරුණාකරලා මේකට මොකක් හරි විසඳුමක් ලබා දෙන්න මහතුරුලා. මෙතන මේ ගැඹුරුම අඩි දෙක විතර ගැඹුරක් තියෙනවා.
දෙකමාරට.
ඔව් සාමාන්‍ය දෙකමාර ඔව් ඔව් දෙකමාර විතර ගැඹුරක් තියෙනවා.
එරමු දෙන්න. දෙකමාර.
මේකෙන් අපිට පොඩි ළමයිත් එක්ක අපිට ඉන්න බයයි.
පුපුරලා නේ ඕක නේ.
හ්ම්
ක්‍රැක් එකක් ගිහලා තියෙන්නේ.
ඔව්.
ඔව් මේක මේක ට්‍රෙක් එකක් ගිහලා තියෙන්නේ.
දිගටම ගිහලා.
මේ මෙතන ඉන්න මේ පැත්තෙන් පටන් ගත්තම අතෙන් තලු රවුමක් ගිහලා තියෙන්නේ.
ඉඳ පොයිදනේ.
මීටර විසිපහ තිහක දුර ඇති අපි සාමාන්‍ය හිතන විදිහට
ඉඳ පොයිද. ඉඳ පොයිද.
හ්ම්.
මේ ගැඹුර මේ පල්ලම නිසා අපිට විශ්වාසයෙන් ඉන්න බෑ.
ඉඳ පොයිද. ආ ඔව්. ඉඳ පොයිදනේ.
හ්ම් හ්ම්
ඉඳ පොයිද.
ආ මේක කොහොම මේක තනිකර පල්ලමක් නේ මේක.
තනිකර පල්ලම මේ පල්ලම නිසා අපි ඉන්නේ ඉන පල්ලම මේක කඳු.
ආ
ඉඳ ඉඳ அப்படியே போய்
මල්ලි ඕක කොයි වෙනකල් යනවද මල්ලි ඔය ට්‍රැක් එක?
මේක යනවා මෙතනට
පල්ලෙහාට යනවා.
මේ සාමාන්‍ය අය මේ ට්‍රැක් එක යනවා පල්ලෙහාට වෙනකන් යනවා.
කොස්ගා වෙනකල් නේ.
ඔබ යනවා ඔහොම කොස්කාලාට.
ඔව් මෙතන නම්
නෑ මීටර සීයකටත් වැඩිය. තව යනවා යන්න එන්න අපි යන පල්ලම. මල්ලි ඔය ලක්ෂණ දෙන්න පල්ලම.
අපිට අපිට මෙතනින් පෑයෙන්න කැලෙන්න ඒද තවත් පල්ලෙහාට යන ගමන් තියෙන්නේ.
ඔව් මේක ලොකු පල්ලමක් මේක. මෙතනින් මේ මේ කෑල්ල නම් මෙතනින් පොඩ්ඩක් භයානකයි.
මේ ට්‍රැක් එක නම් යනවා එනේ පල්ලෙහාටම.
මේ අර පල්ලෙහාටම යනවලු ට්‍රැක් එකක් කොහොම පුපුරලා තියෙන්නේ පල්ලෙහාටම ගිහිල්ලා තියෙනවලු අර.
සාමාන්‍ය මේ හරිය වගේ යන්නේ.
අර පේනවා අර.
ඒක සංජු ඔය තියෙන සාමාන්‍යයෙන් අපි.
අපි මේ ගොඩාක් මේකේ අමාරුවෙන් ඉන්නේ. මෙතනින් පවුල් ඉන්නවා මෙතනින් තුන් දෙසියක් තුන්සියක් ගානට ඉන්නේ. ලොකු ක්‍රැක් එකක් ගිහිලා තියෙන්නේ. මේ බලන්න සම්පූර්ණ මේ මේ කෑල්ල ඔතන ඉඳලා මේ මේම සම්පූර්ණ මේ මේ බලන්න මේක මේ මේම පුපුරලා මේ ලොකු ක්‍රැක් එකක් මේ බලන්න ගිහිලා තියෙන්නේ. මේ සම්පූර්ණම මේ කෑල්ල මේක රිවර්ස් සයිඩ් එකට බලපානවා. මේ බලන්න ලොකුම කෑල්ලක් මේක. මේ මේ උඩ ඉඳලා මේ උඩ ඉඳලා පුපුරලා තියෙන මේක සම්පූර්ණම ලොකු මේ ගිහිල්ලා තියෙන්නේ මේ ලොකු පල්ලමක් මේක. මේ බලන්න ලොකු පල්ලමක් ගියොත් ෆුල් ෆ්ලැට් වෙනවා මේ ඔක්කොම. මේ බලන්න මෙතන ඉඳලා මේ අර අතනින් ඒ කට්ටිය ඉන්නේ අර පල්ලෙම ඉන්නේ අතන වෙනකල් ලොකුම ලොකුම පුපුරලා තියෙන්නේ මේ කෑල්ලම පළාතම පුපුරලා තියෙන්නේ. ලොකු මේ ගා තියෙනවා මේ කොස් ගා එහෙම. මේ ගියා නම් මේ කියන්න බෑ, හිතා ගන්නවත් බෑ. ගන්නරු ආමදුරු කියනවා හිතන දේ වෙන්නෙත් නෑ, වෙන දේ හිතා ගන්නවත් බෑ කියලා තමයි මේ වගේ බලනකොට අපිට තේරෙන්නේ. අම්මා භයානකයි. පොඩ්ඩක් ජනාධිපතිතුමනි පොඩ්ඩක් මේක පොඩ්ඩක් අවධානයෙන් වාගේ මේකට අපි දානවා. පොඩ්ඩක් අපි පොඩ්ඩක් බලන්න ජනාධිපතිතුමනි, ඔයාලට පිං සිද්ධ වෙයි.